வழங்குபவர்கள் மாநில குதிரை வளர்ப்போர் மாநில செயலாளர் சேலம் சந்திரன் அண்ணார் அவர்கள், மாநில தலைவர். இரண்டாவதாக பண்டாரப்பட்டி துணை, இரண்டாவது பவானி பண்டாரப்பட்டி துணை பவானி வேலு அண்ணார் அவர்கள். வழங்குபவர் மாநில தலைவர் சேலம் சந்திரன் அண்ணார் அவர்கள். மூன்றாவது பரிசு ஈரோடு குறிஞ்சி ஜெயச்சந்திரன் அவர்கள். அவர்களுக்கு பரிசினை வழங்க மாநில தலைவர் சேலம் சந்திரன் அண்ணார் அவர்கள். ஈரோடு ஜல்லை வம்சம் கரிகாலன் நான்காவது பரிசு உள்ளூர் குதிரை. புதிய குதிரை முதலாவது செட்டில் எஸ்பிஎம் பிரதர் சுல்தான் நினைவாக வழங்குவோர் வெங்கடேசனார் அவர்கள். எஸ்பிஎம் பிரதர் சுல்தான் நினைவாக புதிய குதிரை முதல் பரிசு, புதிய முதல் செட்டில் முதல் பரிசுங்க வழங்குபவர் வெங்கடேசனார் அவர்கள்.
முதல் பரிசு வழங்குபவர்கள் வெங்கடேஷ் அன்னார் அவர்கள்.
இரண்டாம் பரிசு இரண்டாம் பரிசு எம் வெங்கட குமாரபாளையம். புதிய குதிரை முதல் செட்டில் எம் வெங்கட ஐயன் தாபா உரிமையாளர் அண்ணார் அவர்கள் மாநில தலைவர் சந்திரன் அண்ணார் அவர்களுக்கும் கற்பக விநாயகர் ஆட்டோ சங்க தலைவர் சிங்காரவேல் அண்ணார் அவர்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள். மாநில தலைவர், துணைத் தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணார் அவர்கள் சால்வை அணி மாலை அணிவித்து கௌரவம் செய்கின்றார்கள். வழங்குபவர் வெங்கடேசன் அண்ணார் அவர்கள், குமாரபாளையம்.
வழங்குகிறார்.
மூன்றாவது பரிசு பண்டாரப்பட்டி துணை விநாயகர் ஆம்புலன்ஸ் பவானி பரட்டை வழங்குபவர் கற்பக விநாயகர் ஆட்டோ சங்க தலைவர் சிங்காரவேல் அண்ணார் அவர்கள், மாநில துணைத் தலைவர் மாநில துணைத் தலைவர் கற்பக விநாயகர் ஆட்டோ சங்க தலைவர் சிங்காரவேல் அண்ணார் அவர்கள். நான்காவது பரிசு பண்ணாரியம்மன் துணை பண்ணாரியம்மன் துணை காற்று சதீஷ் நினைவாக புதிய குதிரை இரண்டாவது செட்டு ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை ரவிசன்ஸ் மனோகர் குளித்தலை. புதிய குதிரை இரண்டாவது செட்டு இரண்டாவது பரிசுங்க அப்பாச்சி அண்ணார் அவர்கள் மற்றும் ஐந்தாபா உரிமையாளர் அண்ணார் அவர்கள்.
அவர்கள் முதல் பரிசு. மூன்றாவது பரிசு ஐயன் தாபா உரிமையாளர் அண்ணார் அவர்கள். நான்காவது பரிசு நான்காவது பரிசு கற்பக விநாயகர் துணை சிங்காரவேல் ஆனந்த். நாற்பத்தி மூணு இன்ச்சு குதிரை முதல் பரிசு விநாயகா ஆம்புலன்ஸ் கற்பக விநாயகர் ஆனந்த் அவர்கள் சிங்காரவேல் அண்ணார் அவர்கள் வழங்குகிறார். செயலாளர் வேலு அண்ணார் அவர்கள். Salem Gautham Komban groups Ammapettai. Salem Gautham Komban groups தம்பி நாற்பத்தி மூணு இன்ச்சு இரண்டாவது பரிசு வழங்குபவர் ஈரோடு மாவட்ட ரேக்லா சங்க செயலாளர் வேலு அண்ணார் அவர்கள். நான்காவது பரிசு மூணு இன்ச்சு குதிரைக்கு சேலம் கௌதம் அவர்களுக்கு இரண்டாவது பரிசு வழங்குகிறார்கள். ஐயா சார் சார் தலைவர் சேலம் சந்திரன் அண்ணார் அவர்கள். நான்காவது அடுத்ததாக நாற்பத்தி ஐந்து இன்ச்சு அடுத்ததாக நாற்பத்தி ஐந்து இன்ச்சு முதல் பரிசு நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு முதல் பரிசு ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை சிங்காரவேல் குமாரபாளையம். வழங்குபவர் குமாரபாளையம் ஸ்ரீ காவல்துறை ஆய்வாளர் திரு பி தவமணி ஐயா அவர்கள். வழங்குபவர் காவல்துறை ஆய்வாளர் பி தவம். இரண்டாவது மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ராம்நாடு. காவல்துறை ஆய்வாளர் பி தவமணி ஐயா அவர்கள். மூன்று ஸ்ரீ கற்பகநாயகர் துணை பாஸ்கர் சிங்காரவேல் அவர்கள். வழங்குபவர் தவமணி ஐயா அவர்கள். நான்காவது பரிசு வீணா ஐயனார் பெரிய குதிரை முதல் பரிசு எம் வெங்கட் அவர்கள் குமாரபாளையம். ஆனா பெரிய குதிரை முதல் பரிசு எம் வெங்கட் அவர்கள் குமார் மாநில தலைவர் சந்திரன் அண்ணார் அவர்கள். மாநில தலைவர் கற்பக விநாயகர் துணை சிங்காரவேல் அண்ணார் அவர்கள்.
நான்காவது பரிசு
உதவியா இருந்த திரு சேலம் சந்திரன் அவர்களுக்கு ஐயன் பாபா சௌந்தரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மகாபிரபு நாமக்கல் மாவட்ட ரேக்லா சங்க தலைவர் மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு திரு அப்பாச்சி மொபைல்ஸ் மற்றும் நம்ம தேவரனாவுடைய அன்னார் தம்பிங்க எல்லாருமே அவங்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பவானி செவலை நண்பர்கள் நட்பணி மன்றத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறாங்க. வந்துட்டீங்களா? எல்லாம் இருக்கிறாங்களா? மேல எல்லாம் இருக்காங்களா? கையோடையாத கூரை ஓட்டி கலப்பு தெரியாம நின்றுக்கிறாரு. அவர் ஊக்கப்படுத்தும் விதத்துல ஏப்பா கை தட்டல யாருமே. மாநில தலைவர் அவர்கள் நமது விழா குழு தலைவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். ஆறு செட்லையுமே கூரை ஓட்டி சிறப்பித்ததற்கு சிறப்பாக ஒரு ஒரு பாசத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொன்னாடை அணிவித்து மாநில தலைவர் திரு சேலம் சந்திரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறாங்க. அண்ணாருடைய உதவி பெரிய உதவி. நம்ம த மாநில தலைவருக்கும் நம்ம சங்க தலைவருக்கும் நம்ம சங்க உறுப்பினர் பாபு அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறாருங்க. அடுத்து நம்ம சண்முகம் இளம்பதி நாங்கள் சண்முகம் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறாருங்க. சங்க செயலாளர் நாற்பது நாள் தலைமறைவா இருந்தாரு, இப்பதான் வந்து பொன்னாடா போத்தா வந்திருக்கிறாரு. நந்தகுமார் கன்னி கன்னிமார் நந்தகுமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறாருங்க. தருமண்ணன் கோச்சிக்கிட்டு ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப நடந்திருக்குது. நமக்கு ஒரு தலைவர் இப்படி கிடைச்சிருக்காரு, மாநில தலைவர் இப்படி அமைஞ்சிருக்காரு. நம்ம உழைப்பாலையும் அண்ணனோட வழிகாட்டுறதுனாலையும் இந்த பந்தயத்தை சிறப்பாக நடத்திட்டோம். இது வந்து பந்தயம் நடக்குன்னு நம்ம இத்தனை பேர் சிரமப்பட்டிருக்கோம். பந்தயம் நடக்கக்கூடாதுன்னு எத்தனை பேர் சிரமப்பட்டாங்க, என்னென்ன வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கே தெரியும். ஆனா அந்த வேலையை வேலையை மறுபடி மறுபடியும் பண்ணிருக்காதீங்க. இந்த ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், பவானி குமாரபாளையத்துல இந்த வேலை நடக்காது, இந்த பப்பு இங்க வேகாது. ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச தலைவர் அப்படி. அவங்க தம்பிங்க நாங்க அதை விட பயங்கரம். அவங்க சொல்லுவாங்க, நாங்க செய்வோம். ஆகையினால இந்த வேலையை மறுபடி பண்ணிருக்காதீங்க. எங்களுக்கு பண்ண வேலையை எங்களுக்கு தடுத்த ரேக்லா ரேஸை நிறுத்தியே ஆகணும், இந்த ஏழாம் தேதி ரேஸ் நடக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு யாராவது பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அவங்க பேரை சொல்லி பெரிய ஆளாக்க விரும்பல. மேடை நாகரிகம் காரணமாக அதிக ஆக்ரோஷப்பட வேணாம்னு நினைக்கிறேன். எங்க ஊர்ல பண்ண இந்த வேலையை வேற எந்த ஊர்லயும் இந்த மாவட்டத்திலையும் பண்ணிடாதீங்க பாவம். ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு விழாக்குழு தலைவர் கிடைக்க மாட்டாங்க. ஆகையினால எங்களுக்கு கிடைச்ச தலைவர் எப்படி, நிர்வாகம் எப்படி. ஆகையினால சின்ன பசங்க தனமா நடந்துக்காம இவன் வளர்ந்த பசங்க தனமா நடந்துக்கிட்டு இந்த கலையை பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிற வகையில வர்ற எல்லாத்துக்கும் ஆதரவு பண்ணி ஒரு ஆதரவா இருந்து பண்ணுங்க. யாரையும் அழிக்க நினைக்காதீங்க. அது என்ன ஆகும்னு ஆண்டவன் உங்களுக்கு சொல்லுவாரு. நன்றி, வணக்கம்.
எல்லாமே அவர்கிட்ட எங்களுக்கு யாரும் கிடையாது. அவருக்கு என்ன சேவை பணிபுரி செய்வோமோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
இருப்பா ஒரு
ஹலோ, அதே மாதிரிங்க நாமக்கல் மாவட்ட ரேக்லா சங்கம் மற்றும் ஈரோடு மாவட்ட ரேக்லா சங்கம் விழா குழு தலைமையில் இருந்த ஸ்ரீ கற்பவையார் ஆட்டோ ஸ்டாண்ட் சங்க உறுப்பினர் அனைவரும் சார்பாக மாநில குதிரை வளர்ப்போர் மற்றும் சாரதிகள் நலச்சங்கத்தின் தலைவர் அவர்கள் சந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாருக்கு நேற்றைய நாள் பிறந்தநாள், இன்றைக்கு தான் சிறப்பான பிறந்தநாள். தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான் எல்லாமே நமக்கு இன்னைக்கு தான். ஆனா ஓரமா ஓரமா அண்ணா ஓரமா தொந்தரவு பண்ண யாரு? அண்ணா ஓரமா அடிச்சிடணும். போட்டு தள்ளிட்டீங்க மோகன்.
சேலம் சந்திரன் அண்ணார் அவர்கள். முதல் பரிசு எம் வெங்கட் அண்ணார் அவர்கள் குமாரபாளையம். நான்காம் பரிசு எம் வெங்கட் அண்ணார் அவர்கள் குமாரபாளையம்.
நான்காம் பரிசு அவங்க பெரிய செட்டுக்கு ஆறாவது பரிசு, நான்காம் பரிசு அவங்க தான். கொட்டுதப்பா கொட்டுதப்பா.
நான்காவது பரிசு எம் வெங்கட் அண்ணார் அவர்கள் குமாரபாளையம்.